ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நேற்று நடந்த பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்க வந்து மயங்கி விழுந்து உயிரிழந்த அதிமுக தொண்டரின் உடலுக்கு எடப்பாடி பழனிசாமி அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று மயங்கி விழுந்து உயிரிழந்த அதிமுக தொண்டர் அர்ஜுனன் உடலுக்கு EPS அஞ்சலி செலுத்தினார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நேற்று நடந்த பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்ற அர்ஜுனன் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள அதிமுக தொண்டர் அர்ஜுனன் உடலுக்கு EPS அஞ்சலி செலுத்தினார். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பிரகாஷ். பிரகாஷ், முழு விவரங்கள் என்ன?
கோபிச்செட்டிப்பாளையம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட இடத்துல மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயர்ல அதிமுக சார்பில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று தினம் இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க வந்த அதிமுக நிர்வாகி கொண்டமபாளையத்தை சேர்ந்த அர்ஜுனன் என்பவர் நேற்று தினம் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வந்தபோது திடீர் மாரடைப்பால் அவர் வந்து உயிரிழந்தார். அவருடைய உடலானது தற்போது அரசு மருத்துவமனையில வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று தினமே அவருடைய மறைவுக்கு சமூக வலைதளங்கள் சமூக வலைதளமான எக்ஸ் வலைதளத்துல எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்திருந்த நிலையில தற்போது அவருடைய உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் தற்போது பார்த்து வருகிறோம். கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு அர்ஜுனனுடைய உடலுக்கு தற்போது எடப்பாடி பழனிசாமி அஞ்சலி செலுத்தி அவருடைய குடும்பத்தினருக்கு தற்போது ஆறுதல் தெரிவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் தற்போது பார்த்து வருகிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.